ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபேஸ்புக்கில் ரீல்ஸ் பார்த்துக்கிட்டே இருப்போம். அந்த ரீல்ஸில் ஏதாவது ஒரு ரீல்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கலாம். சரி, ஓகே, ஃபேஸ்புக்கில் ஒரு ரீல்ஸை பிடிச்சிட்டுதுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, நம்மளோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு பிளான் பண்ணுவீங்க. சரி, ஓகே, இந்த ரீல்ஸை இப்போ எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இந்த மாதிரி ரீல்ஸை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணணும்னு நினைப்பீங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கில் உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா ரீல்ஸை டவுன்லோட் பண்ண முடியாது. இந்த வீடியோவில் ஃபேஸ்புக்கில் பார்க்குற ரீல்ஸ் வீடியோவை எப்படி நம்ம டவுன்லோட் பண்ணுறதுன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை நீங்கள் தெரிஞ்சிக்க விரும்புனீங்கன்னா நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபேஸ்புக்கை ஓப்பன் கொடுத்துக்கிறேன். ஃபேஸ்புக்கில் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸாம்பிள் சொல்கிறேன், இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்சிருக்கு. இதை வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப்பில் நான் ஸ்டேட்டஸாக வைக்க போகிறேன். ஆனால் இந்த வீடியோவை நம்ம எப்படி டவுன்லோட் பண்ணுறது? ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கில் ரெண்டு விதமாக இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று லென்த் வீடியோ, ஒன்று ரீல்ஸு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னா, ஃபேஸ்புக்கில் இருக்கிற ரீல்ஸ் வீடியோவை நம்ம எப்படி டவுன்லோட் பண்ணுறதுதான்ட்டுன்னு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரீல்ஸை வந்து நீங்கள் பார்க்குறீங்கன்ற பட்சத்தில் இந்த ரீல்ஸை நீங்கள் டவுன்லோட் பண்ணணும்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா 3 டாட் இருக்கும், அதை நீங்கள் கிளிக் கொடுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா காப்பி லிங்க்குன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, அதை நீங்கள் கிளிக் கொடுங்க. இப்போ இந்த வீடியோட லிங்க்கு நம்மளுக்கு காப்பி ஆகிடுச்சு. அது இப்போ இது டிஸ்பிளேல ஷோ ஆகுது. இப்போ நான் என்ன பண்ணுறேன், வெளியே வந்துட்டேன். வெளியே வந்துட்டு என்னோட குரோம் பேஜை ஓப்பன் கொடுத்துக்கிறேன். ஓப்பன் கொடுத்து சர்ச் பாரில் வந்து பார்த்தீங்கன்னா Facebook ரீல்ஸ்ன்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். ரீல்ஸ் வீடியோ டவுன்லோடு அந்த ஆப்ஷனை நீங்கள் வந்து டைப் பண்ணுங்கள். இப்போ இப்படி கொடுத்த உடனே ஃபஸ்ட்டாக ஒரு லிங்க்கு வருது பார்த்தீங்களா, அதை கிளிக் கொடுங்க. இதில் வந்துட்டு நிறையா லிங்க்லாம் வரும். ஆனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்துட்டு ஆடே இல்லாமல் சீக்கிரமாக டவுன்லோட் பண்ணுறதுக்கு இது ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷன். இதை நான் கிளிக் கொடுக்குறேன். கிளிக் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேஸ்ட் வீடியோ URL Facebook அப்படின்னு சொல்லி வர ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அதில் உங்களோட லிங்கை காப்பி பண்ணதை பேஸ்ட் பண்ணுங்கள். பேஸ்ட் பண்ணிவிட்டு டவுன்லோடுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் கிளிக் கொடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் கொடுத்த உடனே குவாலிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா HD SDன்னு சொல்லிட்டு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 720p HD அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் டவுன்லோடுன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, அதை நான் கிளிக் கொடுக்குறேன். கிளிக் கொடுத்தீங்கன்னா க்ளோஸ்ன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வரும், அதை நீங்கள் கிளிக் கொடுத்துருங்க. இங்கே மேலே பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஆகி ஓப்பன் சொல்லி வந்துடுது. இப்போ நான் ஓப்பன் கொடுக்குறேன். ஓப்பன் கொடுத்தீங்கன்னா அதே வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கேலரியில் சேவ் ஆகிடுச்சு. இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள்.
இப்போ பார்த்தா தெரியும் என்னோடய கேலரியில் இந்த வீடியோ வந்து சேவ் ஆகிடுச்சு. நான் இந்த வீடியோவில் என்ன சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபேஸ்புக்கில் பார்க்குற ரீல்ஸை நம்ம எப்படி டவுன்லோட் பண்ணுறது அதை பற்றி இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறதுல எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும். நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.